கிரீடா தூளிகையா ஸ்வஸ்மின் கிருபா ரூஷிதயா ஸ்வயம் ஏகோ விஸ்வமிதம் சித்திரம் விபு ஸ்ரீமான் அஜீஜனது. அஜீஜனத்து ஜனயாமாச உத்பவம் பண்ணார். எப்படி விட ஸ்ரீமான் போட்டார். கிரீடா துளிகை உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களேன்னா கம்பன். அந்த மாதிரி சம்ஹார ஸ்ருதி சிருஷ்டி சம்ஹாரங்களும் தானே பண்ண, அதான் கிரீடா. சரி, இங்க துக்க நிமக்ன பங்கத்துல இருக்கும் நமக்கு சம்சார துக்கம், சம்சார சாகரம் கோரம் அனந்த கிளேசபாஜனம் துவாமேவ சரணம் பிராப்பிய நிஸ்ஸரந்தி மனிஷினஹான்னு நம்ம சொல்றோம். இந்த சம்சார சாகரத்துல இருக்கும், இந்த சம்சாரத்திலேருந்து காப்பாற்றணும். அதுக்கு விபு ஸ்ரீமான் அஜீஜனது அப்படின்னார். அதுக்கு என்ன சொல்றாருன்னா கிருபா ரூஷிதயா ஸ்வயம் ஞான பெருந்தகவோர் அப்படின்னார் சுவாமி தேசிகன். இந்த ஞான பெருந்தகன் எப்ப கிருபாசயம் எப்பவும் இந்த நிமக்னா இருந்தாலும் துக்க பங்கே நிமக்னா, துக்கத்திலே நாம நிமக்னா இருந்தாலும் அதிலே சாட்சான் நாராயணோ தேவா கிருத்வா மத்தியமயுந்தனுன் மக்னான் உத்தரதே லோகான் காருண்யா சாஸ்திரபாணினா என்று கை வந்து நம்மளை தூக்குறார். அப்படி அந்த மக்னத்திலேருந்து நம்மளை தூக்கி எப்படி கிருபாருஷ சமஸ்த ஜனனியும் வந்தே சைதன்ய ஸ்தன்யதாயினிம் ஜெயசீம் சீனிவாசஸ்ய கருணாமிவ ரூபிணிம். அந்த மாதிரி ஒரு கருணை. ஏன்னா பிராட்டி புருஷகார பூத்தாங்க விபு ஸ்ரீமான் பத நித்திய யோகே மதுபு. அதுவும் அவர் அத்வைதியா இருந்தாலும் யாரு அப்பைய தீட்சிதர் வியாக்கியானம் பண்ணிருக்கார். அத்வைதியா இருந்தாலும் இந்த புருஷோத்தம சப்தத்துக்கு ஏற்கனவே சங்கர தட்சியில நிறைய சொல்லிட்டார். இதுல சொல்லச்சே விபுஹு ஸ்ரீமான் போட்டார். அந்த ஸ்ரீமான் ரீஷ்டதே லக்ஷ்மி சபத்னியோ. அதனால இவன் ஒருத்தன் தான் நிர்மாதா, ஜகத்காரண வஸ்து இவன் ஒருவனே என்ற நிலையை நமக்கு காண்பித்தார். சுத்த அத்வைதி அவர், சுத்த அத்வைதி. அப்படி இருந்தும் அந்த தேசிகனுடைய திருவுள்ளத்துக்கு ஏன்னா விபு ஸ்ரீமான் அஜீஜனத்து ஸ்ரீமான் பத ஏன்னா போக வேலையோடு ஆசிரிய வேலையோடு மிதுனமே உத்தேசியம்னு சொல்லக்கூடியதான அந்த மிதுனமே. ஏன்னா சைவாத்துல போனாக்கா வெறும் சக்தி மதம்னு ஒண்ணும், வெறும் கிருஷ்ணனே சைவ சிவனே பரம்பொருள்னு சொல்லக்கூடிய ஒரு மதம். அப்படிலாம் போனா இங்க நம்ம பிராட்டி இல்லாத பெருமாள் கிடையாது, பெருமாள் இல்லாத பிராட்டி கிடையாது. ரெண்டு மிதுனமே உத்தேசம். அத சுவாமி விபுஸ்ரீமான் அஜீஜனத்துன்னு சொல்ல கிரீடா தூளிகையா எப்படி ஞானாந்த அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கையா சக்ஷுரின்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எங்க ஞானம் என்ற மைக்குச்சியினாலே நமக்கு அஜ்ஞானத்தை போக்குறாளோ இல்லையோ ஆச்சாரியர்கள், அந்த மாதிரி இந்த கிரீடா தூளிகையா இவன் ஒருவனே உணர்விலும் ஒருவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஆத்மைக்கம் தேவதைக்கம் திரிகசமதிகதா துல்லியதைக்கம் திரயானாம் அந்யத்ரைஸ்வர்யாதி அனிபுணபனிதி ஆத்ரியந்தேன சந்தஹ திரையந்தை ஏககண்டைஹி ததனுகுண மனு வியாசாதி முக்கியோக்தி விஷ்ச ஸ்ரீமான் நாராயணோ நப்பதிஹி அகிலதனு முக்திதோ முக்தபோக்யா என்று சொல்லக்கூடியதான அந்த ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள், அவனே மிதுனமே உத்தேசியம் என சொல்ல ஸ்ரீமான் விபு ஸ்ரீமான் எங்கும் பரவி இருக்கக்கூடிய எம்பெருமான் ஒருவனே அவனே ஜெகன் நிர்மாதா அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துல அதெல்லாம் வியாக்கியானம் பண்ணா நிறைய போயிடும், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அழகா சொல்றார். அந்த அந்த ஒரு அந்த ஸ்லோகத்தை இத்தியம் விசிந்த அந்த இதெல்லாம் காவ்யேஷு லலிதேஷு அப்படின்னாரு. இந்த ஸ்லோகம் வியாக்கியானத்துல அந்த அவர் அப்பைய தீட்சிதர், ஏன்னா மகா சுத்தாத்வைதி அவர் சங்கர பாஷ்யத்துக்கும் பரிமளம்னு ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்காரு. அதனால நிறைய இது இருந்தாலும் வரதராஜஸ்தவன் ஒண்ணு பண்ணார், இந்த விசிட்டாத்வயத்தை நவமயூக மாலிகன் ஒரு பண்ணார். இந்த ஒரு இதுக்கும் அந்த தேசியனுடத்துல ஒரு பெருமை. அப்ப விபு ஸ்ரீமான் அஜீஜனது அந்த அப்படியேப்பட்டவர் உபபண்ண. ஆனா அது எப்படிப்பட்டது? வசுதேவ சுதோதயம். அவன் அந்த வசுதேவ சுதோதயத்தை நன்கு தெரிந்து பெரியோர்களிடத்திலே நன்கு வாசித்து வழிபட வேண்டும். அதுவே நமக்கு ஸ்வரூப சத்தை.